சாரதாம்மா இவ்வளோ பெரிய தவறான முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருமே எதிர்பார்க்கல. என்னதான் கோவத்தில் சண்டை போட்டாலும் கத்துனாலும் நம்ம சாரதாம்மா மனசுக்குள்ளே இருக்கிற வலி வந்து பெரிய வலி தான். அதை வந்து தீர்க்கவே முடியாது. அந்தளவுக்கு சந்தானம் மேலே வந்து நம்ம சாரதாம்மா ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை, அழிக்க முடியாத அளவு நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அவர் மேலே அவ்வளோ காதல். அது மட்டும் இல்லாமல் அவரை ஒரு சாமி போல தான் நம்ம சாரதாம்மா வந்து பார்த்தாங்க. இப்படி ஒரு அவர் துரோகத்தை பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மானால வந்து இப்போ வரைக்குமே அதை ஏற்றுக்க கூட முடியலை. கோவத்தில் வந்து அவங்க நிறைய வார்த்தைகள் விட்டாலுமே அவங்க மனசு அவ்வளோ வேதனைப்படுது. பார்க்கும்போதே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. கொடைக்கானலில் இருந்தால் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சென்னைக்கு வந்தாலுமே நடந்த விஷயங்களை வந்து நம்ம சாரதாம்மானால வந்து மறக்க முடியலை. அதையே நினச்சி நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாட்டி மேலேயுமே வந்து கோவப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் காவேரி வந்து அவங்களோட வீட்டுக்கு போயிடுறாங்க. நம்ம சாரதாம்மா வந்து இனி இங்கேயே இருக்க வேணாம், போயிட்டு ரெஸ்ட் எடுங்க, என் பக்கத்துலேயே இருந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. அங்கே போ அங்கே நம்ம காவேரி போனால் அங்கேயுமே வந்து பாட்டினால் வந்து நம்ம காவேரியோட மனசு வந்து சுக்குநூறாக உடையுது. நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து நம்ம விஜய் வந்து தாத்தா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அந்த டைமில் பாட்டியுமே வந்து கூட இருக்கிற நம்ம தாத்தா காவேரியோட குடும்ப நிலமை புரிஞ்சு காவேரிக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. காவேரி, இதெல்லாம் நினச்சி நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத, சந்தோஷமாக இரு, சீக்கிரமே எல்லா பிரச்சனையும் வந்து முடிஞ்சிரும், விஜய் இருக்கிறாள, விஜய் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம பாட்டி வந்து குதிக்க ஆரம்பிச்சுறாங்க தையத்தக்கான்னு. என்ன என்ன இதுலேயுமே காவேரி விஜய் இழுத்து வச்சு கூத்து பார்க்காத சரியா, விஜய் வந்து இனி எந்த பிரச்சனையிலையும் தலையிட மாட்டான், இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை, இது உங்கள் குடும்ப பிரச்சனை, அதை நீங்கள் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இங்கே நம்ம காவேரி வந்து ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு பாட்டி ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நீ சும்மா இரு விஜய், இப்படி தான் தேவையில்லாமல் எல்லா பிரச்சனையிலும் மூக்க நுழைச்சு நீ வந்து பிரச்சனையை வந்து நீ உன் தலைமையில போட்டுக்கிற, பசுபதி கிட்ட இந்த காவிரினால தான் வந்து நீ வம்பு வச்சுக்கிட்ட, ஜெயில் முடியுமே போயிட்ட, இனி இப்போ நான் இப்போது புதுசாக வந்த பிரச்சனைகளையும் நீ எதுனாலும் தலையிட்டேன்னா அவ்வளோதான் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே நம்ம காவேரி வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு, பாட்டி நான் விஜய்க்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வரவிட மாட்டேன், அவர் இந்த மாதிரி பிரச்சனையிலலாம் தலையிட மாட்டார், எங்கள் ஃபே எங்கள் குடும்ப பிரச்சனையை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோவத்தில் பேசிட்டு போயிடுறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, பாட்டி ஆனாலும் நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்பவே ஓவராக இருக்குது, இப்படிலாம் பேசக்கூடாது, காவேரி குடும்பத்துக்கு யார் இருக்கா சொல்லுங்கள், அந்த வீட்டுக்கு நான் மூத்த பிள்ளை மாதிரி, அதாவது இப்போ வந்து குமரன் அண்ணன் இல்லை, அவர் இடத்துல இப்போ நான் தான் இருக்கணும், இருந்து எல்லாமும் பண்ணணும், நீங்கள் அதை பண்ணாத இதை பண்ணாத அப்படின்லாம் சொல்லாதீங்க, என்னாலலாம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டுலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து காவேரியை வந்து சமாதானப்படுத்துறதுக்காக போகிறாரு. இன்னொரு பக்கம் தாத்தா கூட வந்து பாட்டியை வந்து பிடிச்சி திட்டுறாங்க. கொஞ்சம் கூட மனச்சாட்சியே இல்லாமல் பேசுகிற கல்யாணி, நீ பேசுகிறது எனக்கு எதுவுமே பிடிக்கல, பாவம் காவேரி வந்து மாசமாக இருக்கிறா, அதை கொஞ்சமாச்சும் யோசிச்சு அவன் மனசை கஷ்டப்படுத்தாமல் பேசப்பாரு, அதுக்காகலாம் வந்து என் பேரன் வந்து கஷ்டப்பட முடியாது சரிங்களா, அவள் மாசமாக இருக்கனால வந்து என் பேரன் வந்து அவங்க குடும்பத்தை என்ன தலைமையில தூக்கி வச்சு ஆடணுமா அதெல்லாம் வந்து என்னால் வந்து பார்க்க முடியாது. ஆல்ரெடி அவன் இந்த காவேரினாலையும் அவங்க குடும்பத்தினாலையும் பட்ட கஷ்டமே போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவே கல்யாணி ஒன்றெல்லாம் திருத்த முடியாது, நீ என்ன வேணாலும் இது பண்ணிக்கோ பரவாயில்ல, ஆனால் விஜய் வந்து அந்த குடும்பத்துக்கு ரொம்பவே உதவியாக தான் இருப்பான், என்னோட ஆசையும் அதுதான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம காவேரி போயிட்டு ஊஞ்சலில் உட்காந்துட்டு ஒரு மாதிரி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் சாரதாமாவும் நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாட்டியும் இப்படிலாம் பேசுகிறாங்களே, இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து யோசிச்சுட்டு ரொம்பவே கண் கலங்கி உட்காந்துருக்குறாங்க. அந்த டைமில் விஜய் வராரு. விஜயை பார்த்ததும் நம்ம காவேரி கண்ணீரை வந்து தொடச்சிக்கிறாங்க. விஜய் கிட்ட நார்மலாக இருக்கிற மாதிரி வந்து காட்டிக்கிறாங்க. வாங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன காவேரி பாட்டி பேசுனது உனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு தானே, தயவு செஞ்சு அவங்க பேசுகிறதெல்லாம் நீ பெருசாக நின எடுத்துக்காத, அவங்க அப்படி தான் உனக்கு தெரியும்ல, எப்போதுமே உனக்கும் உன் குடும்பத்துக்கும் நான் எப்போதுமே துணையாக இருப்பேன் காவேரி, எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே வந்து உங்களை நான் கைவிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்கள் பாட்டி சொன்னது வந்து ரொம்பவே சரியானது தான், நீங்கள் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் தலையிடாதீங்க, எங்கள் குடும்ப பிரச்சனையை நாங்கள் பார்த்துக்குறோம் பாட்டி சொன்ன மாதிரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து கோ கோவப்படுறாரு. என்ன உங்கள் குடும்பமா, நம்ம குடும்பம் சரியா, நீ சொன்னாலும் நான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், உன் குடும்பத்துக்கு ஒன்றுனா நான் வந்து நிற்பேன் எப்போதுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி வந்து அழ ஆரம்பிச்சுறாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது விஜய், பாவம் அம்மா, அவங்க கண்டிப்பாக இந்த விஷயத்த வந்து கண்டிப்பாக அவங்களால வந்து ஏற்றுக்கவே முடியாது தான், என்னாலேயே வந்து இதை நினச்சி கூட பார்க்க முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அவங்க எப்படிலாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க, இப்போ கூட அவங்க வந்து நிம்மதியாகவே இருக்க மாட்டாங்க, என்னால் இங்கே கொஞ்சம் கொஞ்சம் கூட வந்து நிம்மதியாக இருக்க முடியல, எது எதை பற்றியும் யோசிக்காமல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, சரி காவேரி நம்ம வந்து காலையில் வந்து நம்ம வீட்டு உங்கள் வீட்டுக்கே போகலாம், அங்கேயே வந்து இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகிற வரைக்கும் நம்ம அங்கேயே இருக்கலாம், நீ இங்கே இருந்தாலுமே வந்து உன்னால் கொஞ்சம் கூட நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியாது, அத்தை என்ன பண்ணுறாங்களோ எது பண்ணுறாங்களோ எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்களோ அப்படியே யோசிச்சுட்டு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. இல்லைங்க நீங்கள் வர வேணாம், நான் வேணால் போயிட்டு இங்கே வந்து இருக்கிறேன், ஏன்னா பாட்டிக்கு சும்மாவே வந்து பிடிக்கல, இப்போ நீங்கள் அங்கேயும் வந்துட்டீங்கன்னா அவங்க வந்து தேவையில்லாமல் வந்து சங்கடப்படுவாங்க, தேவையில்லாமல் கோவப்படுவாங்க, ஏங்க அவங்கள நம்ம கஷ்டப்படுத்தி பார்க்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை பற்றிலாம் நீ யோசிக்காத காவேரி, நான் பாட்டிக்கிட்ட வந்து பேசிக்கிறேன், நான் அவங்களுக்கு புரிய வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து கிளம்பி இருக்கிறாங்க. இங்கே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு, என்ன விஜய் என்ன எங்கேயோ கிளம்பிட்டீங்க எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. பாட்டி நாங்கள் ஒரு ஒன் வீக் வந்து நாங்கள் காவேரி வீட்டில் தான் இருந்துட்டு வரலான்னு சொல்லிட்டு இருக்கிறோம், ஏன்னா சாரதா இப்போ எந்த ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு தெரியல. அவங்கள நினச்சா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, ரொம்பவே வருத்தமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு ஏன் நீயும் போகிறியா கூட? ஏன் காவேரி போனால் அவள் பார்த்துக்க மாட்டாளா? பிரச்சனையை அவள் ஃபேஸ் பண்ணிக்க மாட்டாளா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரியை விட்டுட்டு நான் எப்படி பாட்டி இருக்க முடியும்? அவள் நேரத்துக்கு சாப்பிட்றாளா என் இல்லையா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு எப்படி தெரியும்? அவள் பக்கத்தில் இருந்தால் தான் நான் அவளை வந்து நல்லா பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு, விஜய் நீ ரொம்பவே மாறிட்டடா, என் மேலே உனக்கு கொஞ்சம் கூட பாசமே இல்லை, இப்போ வந்து காவேரி மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்கிற, என்ன குழந்த வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப தான் ஆடிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, என்ன பாட்டி அப்புறம் குழந்த வரப்போகுதுன்னா பார்த்துக்க தானே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சமாளிக்கிறாரு. சரி சரி, இங்கே நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு கல்யாணி அவங்க போயிட்டு வரட்டும், போகும்போது வந்து நீ வந்து தடங்களாக எதுவும் இது பண்ணாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே வந்து பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பாட்டி நான் போயிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு, அதான் முடிவு பண்ணியாச்சுல, அப்புறம் எதுக்கு என்கிட்ட வந்து அப்படியே நடிச்சிட்டு இருக்கிற, ஏதோ பர்மிஷன் கேட்குற மாதிரி, போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பாட்டி வந்து சொல்கிறாங்க. காவேரி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா பாட்டி இந்த டைமில் வந்து காவேரி கிட்ட ஆறுதலாக பேசினா கண்டிப்பாக நம்ம காவேரி கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. பாட்டி இந்த மாதிரி டைமில் கூட வந்து புரிஞ்சுக்காம இப்படிலாம் வந்து நம்ம கஷ்டப்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. இப்போது நம்ம விஜய் காவேரி வந்து அவங்களோட வீட்டுக்கு தான் வந்து கிளம்புறாங்க, காவேரியோட வீட்டுக்கு. இன்னொரு பக்கம் சாரதாம்மா பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ரொமோ பிடிச்ச அப்படியே உட்காந்துருக்குறாங்க. நடந்த விஷயம் எல்லாமே அவங்க மைண்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஓடிட்டுருக்குது. அதையே நினச்சி நினச்சி பார்த்தீங்கன்னா பைத்தியக்காரி மாதிரி உட்காந்துருக்குறாங்க. பக்கத்துலேயே நம்ம கங்கா பாட்டி எல்லாருமே உட்காந்துருக்குறாங்க. அவங்க சாரதாம்மா கிட்ட வந்து பேச்சு கொடுக்குறாங்க. ஆனால் சாரதாம்மா வந்து அவங்க பேசுகிறத கொஞ்சம் கூட கவனிக்காமல் ஏதோ ஒரு மாதிரி உட்கார்ந்துருக்கவும் நம்ம கங்கா வந்து பயந்துடுறாங்க. அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு பார்க்குறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே புலம்ப ஆரம்பிச்சுறாங்க, ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. என்னடி சத்தியமாக நடந்த விஷயங்கள் என் மனசு விட்டு போகவே மாட்டுது, அந்த பொம்பளை வந்து பேசுனதே என் கண்ணு முன்னாடி நிற்குது, எப்படிடி உங்கள் அப்பனுக்கு என்னை வந்து ஏமாற்ற மனசு வந்துச்சு, முப்பது வருஷம்டி அவன் கூட நான் வாழ்ந்துருக்கிறேன், அவ்வளோ ஒரு பாசம் வச்சுருந்தேன்டி, உன் அப்பனை விட நான் தான் அவர் மேலே அதிக பாசம் வச்சுருந்தேன், அந்த ஆள் இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட நினச்சது இல்லையே, இந்த விஷயத்தை என்னால் வந்து நினச்சி பார்த்தாலே ரொம்பவே எனக்கு கேவலமாக இருக்குது, இவர் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருந்தோம், இவர் கூட எத்தனை வருஷமாக நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதாம்மா அழுதுகிட்டே பார்த்தீங்கன்னா இனியும் நான் எதுக்காக உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து ரூம்குள்ளே போயிட்டு கதவை மூடிக்கிறாங்க. இங்கே பாட்டியும் கங்காவும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கங்கா எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க, என்னம்மா நீ இப்படிலாம் வந்து ஒரு தவறான முடிவு எடுக்க போ. கங்கா ரொம்பவே அழுகுறாங்க. ஏம்மா இப்படிலாம் வந்து நீ பேசுகிற, எங்ககிட்ட எப்படிலாம் வந்து நீ பேசுவ, ஒரு பொண்ணு எதுக்காகவும் வந்து உடஞ்சி போய் உட்காந்துடக்கூடாது, எந்த ஒரு தவறான முடிவு எடுக்கக்கூடாது, ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் எங்களை சொல்லி வளர்த்த, இப்போ நீ என்னம்மா இப்படி உடஞ்சி போயிட்டு இப்படி ஒரு முடிவு எடுக்க போகிற, அப்படின்னு சொல்லிட்டு கங்கா என்னென்னமோ பேசுகிறாங்க. ஆனால் நம்ம சாரதாம்மா வந்து எதுவுமே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தூக்கு போடுறதுக்காக போகிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நம்ம விஜய் காவேரி வந்து வராங்க. ஒரு பக்கம் நம்ம பாட்டியும் கங்காவும் மேலே கத்திட்டு இருக்கிற கத்திட்டு இருக்க சவுண்டு வந்து கீழே முடியுமே கேட்குது. எங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு ஏங்க என்னாச்சுன்னு தெரியல, எதுக்கு அக்காவும் பாட்டியும் கத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து பயப்பட ஆரம்பிச்சுறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு ஆமாம் சவுண்டு கேட்குது காவேரி, நீ மெதுவாக ஸ்டெப்பில் ஏறி வா, மெதுவாக வா, நான் வந்து போயிட்டு என்னன்னு சொல்லிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து வேகமாக வந்து ஓடி வராரு. இங்கே வந்து எவ்வளவோ வந்து கதவை தட்டி தட்டி நம்ம கங்கா பாட்டி வந்து பார்க்குறாங்க. ஆனால் சாரதாம்மா வந்து கதவை ஓப்பன் பண்ணவே இல்லை. அடுத்து கரெக்டாக அந்த டைமில் வந்து நம்ம விஜய் வராரு. என்னாச்சு இப்போ எதுக்காக கத்திக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கவுமே இங்கே கங்கா பாட்டி வந்து விஜயை பார்த்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்குது. அப்போ அந்த மாதிரி சாரதா தப்பான முடிவெடுக்க போகிறா, நாங்களும் எவ்வளோ பேசி பார்த்துட்டோம், அவள் வந்து கதவை திறக்கவே மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டால் நம்ம விஜய் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்புறம் நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கதவை வந்து உடைக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. எப்படியோ நம்ம விஜய் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த கதவை வந்து திறந்துடுறாங்க. அந்த டைமில் வந்து நம்ம காவேரியுமே வந்துடுறாங்க. காவேரிக்குமே விஷயம் தெரிய வருது. காவேரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. உள்ளே போனதுமே விஜய் இருந்துக்கிட்டு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து கீழே இறக்கி விட்றாங்க. விடுங்கப்பா, நான் எதுக்காக உயிரோடு இருக்கேன், நான் இருக்கிறதே வேஸ்ட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை நான் இதனால் வந்து பே திட்டிட போகிறேன், எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுக்கிறீங்க நீங்கள், இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு முடிவு எடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்த்ததில்ல, என்னங்க அத்தை இப்படி பண்ணிட்டீங்களே, நர்மதா அவளை பற்றி கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம சாரதா வந்து ரொம்பவே அழுகுறாங்க. எனக்கு என்ன பண்ணதுனே தெரியலை, எனக்கு வந்து வாழ்கிறதுக்கே எனக்கு பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே சாரதாம்மா மேலே வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. இருந்தாலும் நீ இப்படிலாம் பண்ணியிருக்கக்கூடாது, எங்களுக்கு வேறு யார் இருக்கா சொல்லு, நீ தானே இருக்க, நீ நீ இருக்க சொல்லிட்டு தான் நாங்களும் நிம்மதியாக இருக்கிறோம், இப்படி ஒரு முடிவை எங் எங்களை பற்றி கூட யோசிக்காமல் இவ்வளோ பெரிய முடிவு எடுக்கிறேன்னா அப்போது எங்கள் மேலெலாம் உனக்கு பாசமே இல்லை, நாங்கள் எப்படி போனாலும் பரவாயில்லையா அப்படி, அப்போது எங்களையும் கூட்டிகிட்டு போ, எங்களை மட்டும் எதுக்காக தனியாக விட்டுட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ஒரு பக்கம் ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் கங்காவுமே வந்து நல்லா கேளுடி, இவன் எப்படி இவங்க இப்படி ஒரு முடிவை எடுத்தாங்க எனக்கே வந்து யோசிக்க கூட முடியலை, நானும் எவ்வளோ பேசி பார்க்குறேன் கதவை திறக்க கூட மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து எந்த ஒரு பிரச்சனைக்குமே வந்து தற்கொலை வந்து ஒரு முடிவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.